ஹாய், வணக்கம் மக்களே. நாங்கள் வந்து நேற்று கொஞ்சம் ஒரு ஒரு அது அந்த ஐயோ அந்த ஊர் அந்த ஊர் பேர் எனக்கு வரமாட்டேங்குதுங்க. தெலுங்கில் இருக்க ஏதோ ஊர் பேர். இந்த இடத்துல இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்களேன். இது வந்து புட்டபர்த்திலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு. அங்கே வந்து இப்போ புட்டபர்த்தி வந்து டிஸ்ட்ரிக் ஆயிடுச்சு, சத்யசாய் பாபா டிஸ்ட்ரிக் ஆயிடுச்சு. அதனால இப்போ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட கட்டடம் கட்டுறதுக்காக ரோடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் எதுக்காக அதை காட்டினேன் சுற்றி அப்படின்னா, அங்கே எதுவுமே இல்லை. காட்டுக்குள்ளே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஏன்னா ஒரு ரோட்டில் அப்படித்தான் இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளே மட்டும் அந்த பெட்ரோல் பங்க் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தா அங்கே அங்கே இனிமேல் எல்லாம் உருவாகும்ல, அதனால அங்கே இருக்குது. கேஸ் மட்டும், கேஸு, பெட்ரோல், டீசல் எல்லாமே ஏற்றுறாங்க. அதனால அங்கே நான் அந்த இது எடுத்து போட்டோம். அந்த செடியெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. நான் ஒரு டைம் போய் கேட்டேன் சும்மா. அப்புறம் அதுக்கடுத்துட்டு அந்த ஊர் அங்கே அவங்க சொந்தக்காரங்க ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப அந்த சித்ராபதி ஆறு, ஆனால் இது வேறு இடத்துல, அன்னைக்கு நான் போய் இடத்துல அந்த இடம் இல்லை. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த கோரைகள்லாம் பாருங்கள், அந்த பாய் பின்னும்ல, அந்த கோரையெல்லாம் இதில் தான் வளரும். இதை அறுத்து தான் பாய் பின்னுவாங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு பார்த்துக்கிட்டு. அந்த சு கிளைமேட் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. அது தண்ணிக்குள்ளே ஒரு செடி இருந்துச்சு. அது என்ன செடி எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து பூ வரும் அதில் அப்படின்னாங்க. பூ வரும்னா தாமரை செடி. ஆனால் தாமரை செடி கிடையாது பாருங்கள், வேறு ஏதோ ஒரு செடி மாதிரியே தெரிஞ்சுது எனக்கு. இது என்ன செடின்னே தெரியல. சரி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு பூரா சுற்றி பார்த்துக்கிட்டு ஜாலியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு அவங்க அந்த ராணியோட பொண்ணுக்கு ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் கொஞ்சம் ஜா இது பண்ணிவிட்டு நீ போட்டு நீ வீடியோ நீயே எடுப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அந்த இடத்துல வழுக்கி விட்டுரும், பார்த்து போங்க பார்த்து போங்க அப்படின்னு சொல்லுச்சு. நான் கம்முன்னு இருந்தேன்னா என்னமோ சின்ன பிள்ளையாட்டம் தண்ணி இறச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நடந்து போனேன். வழுக்கி விட்டுரும் அம்மா பார்த்துக்குங்க அப்படின்ச்சு. பரவாயில்ல, செருப்பு பட்டன் போட்ட செருப்பு தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னேன். அந்த இடத்துல நிற்கிறேன்னா அங்கே எதுவும் வழுக்கலை, நல்லா தான் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேரும் பாருங்கள் அங்கே இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு அங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா? அந்த ஆ அங்கனே தண்ணி இறச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போவோம் பாருங்களேன் கொஞ்சம் அந்த பக்கம். கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சுங்க நேற்று, ஹாப்பியாக. ஆ அந்த இடத்துல வழுக்கி விட்டுருச்சு. வழுக்கி விட்டுருச்சு, ஐயோ வழுக்குது அப்படின்னு. அதான் சொன்னேன்ல பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. இந்த சென்டரில் ஃபுல்லாக வண்டி காரு அது இதுன்னு போகிறதுனால அந்த பாசானெலாம் இல்லாமல் இருந்துச்சு. தென்னை மரம்லாம் பாருங்கள், அந்த பக்கத்தில் தோட்டம் இருக்குது தென்னை மரம். அதுக்கப்புறம் வந்து இந்த மழை வர மாதிரியே இருந்துச்சு. இந்த மேகமெல்லாம் இருக்குது பாருங்கள், மழை வர்ற மாதிரி. அது சுற்றி எல்லாம் கவர் பண்ண சொன்னேன், அது இப்போ எடுத்தாங்க. செம்ம லுக்குங்க அங்கே அந்த இடத்துல வந்து செம்ம லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. ஒரு படம் எடுத்தால் கூட அழகாக எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. நானும் டான்ஸ் ஓட்டா அப்படின்னேன்.
நமக்கு என்ன டான்ஸ் தெரிய போகுது அப்படின்ட்டு போடலை. அதுக்கப்புறம் சும்மா பாட்டு பண்ண முடியாதுல்ல, அதனால் போட்டு அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேரும் அப்பா இல்லை, இந்த அம்மா லவ் மேரேஜ் பண்ணி அந்த ஆள் விட்டுட்டு போயிட்டு திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்படி இந்த பொண்ணுக்கு ரெண்டு இந்த அம்மா படிக்க வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு வீடு வேலை பார்த்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அதனால ஜாலியாக அவங்களையும் கூட்டிகிட்டு போய் எல்லாம் ஜாலியாக சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு பட்டாசுலாம் வெடித்தாங்க. அந்த அது வீடியோ இருக்குது, தெலுங்கில் பேசியிருக்குது, பார்க்கலாம் போடலாமா வேண்டாமான்னு அப்புறம் பார்க்குறேன். பட்டாசுலாம் வெடிச்சு அங்கே இருந்ததில்ல, அவ்வளோதான், நிப்பாட்டியாச்சு போதும் அப்படின்ட்டு. நீங்களும் இது மாதிரி போயிருந்தால் வீடியோ போட்டிருக்கீங்க.